ஈசனே சிவகாமி நேசனே எனைகின்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி Astro Shakthi நிர்வாகத்திற்கும் நன்றியும் வணக்கமும் மதிப்பையும் கூறி, இன்று 1/7/2025 ஜூலை மாத பிறப்பு. இந்த ஜூலை மாத பிறப்பு நமக்கு ஒரு மகத்தான பிறப்பு, நமது கர்மங்களை அறுக்கக்கூடிய பிறப்பு. தட்சணாயனம் உத்தராயணத்துல கடைசியா வரக்கூடிய ஆனி மாதத்துல வரக்கூடிய ஜூலை. மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஜூலை மாதத்துல நிச்சயமாக 15/7 வரையும் நன்றாக இருக்கும். 15/7/2025 வரையும் நிச்சயமாக இந்த ஜூலை மாசத்துல ஒரு மகத்தான நல்ல ஒரு அகலக்கால் வைக்காம ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக உங்களுக்கு அமையும். ஸோ ஏழரை சனி நடக்குது. உங்க வயசை பார்த்துக்கோங்க, உங்க பாவகத்தன்மையை பார்த்துக்கோங்க. உங்க ராசிநாதன் கோச்சாரத்துல செவ்வாய் கேது சேர்ந்திருக்காங்க. அதே சமயத்துல உங்கள் ஜனன ஜாதகத்துல தயவு செய்து எடுத்துக்கோங்க. செவ்வாய் நீச்சமா, உச்சமா, ஆட்சியா, சத்பலமா, திக்பலமா, ஆட்சி பலமா, நீச்ச பலமா, நவாம்சத்துல எப்படி இருக்காங்க, எல்லா குணங்களையும் பார்த்துட்டு ராசிநாதன் தெளிவுபடுத்திக்கோங்க. ஏன்னா இவ்வளவு நாளா ராசிநாதன் ராசா நீச்சம் நீச்சம் நீச்சம், கடகத்துல நீச்சம். அதே சமயத்துல இப்போ ஒரு நல்ல நிலைமையில உங்க இரண்டாவது சுற்றா இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். திருக்கொள்ளிக்காடை மறக்காதீங்க. இந்த 7.5 முடியந்தட்டிக்கு நீங்க 27 வயசு, 28 வயசு, நியர்லி 30 வயசுக்கு மேல உள்ள ஜனனக்காரர்கள் ஜாதகக்காரர்கள் திருக்கொள்ளிக்காடை மறக்காதீங்க. அப்படிப்பட்ட மேசராசி நேயர்களுக்கு பொறியியல் துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, ஹோட்டல் துறை, நிர்வாகத்துறை, IAS துறை, அரசியல் துறை, IPS துறை, ஆன்மீகத்துறை, அரசியல் சாசனம், அதே மாதிரி துப்புரவு தொழிலாளி, மெயின்டெனன்ஸு, நிர்வாகம், கெமிக்கல் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ரியல் எஸ்டேட்ல ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா உங்க ராசிநாதனே உங்களுக்கு 5ல இருக்கார். குழந்தைகள் படிப்பு கொஞ்சம் தடைபடும். கேது பிள்ளையார் வழிபாடு, கேது இருந்தாலே தடையை கொடுத்து அந்த தடையை நீக்கக்கூடியவர். சோதனையை கொடுத்து வேதனையை கொடுத்து சாதனைக்கு உட்பட்டவர். அதனால அவரையும் நீங்க விடாதீங்க. அப்ப மேசராசி உங்களுக்கு நான் சொன்ன ஜாதகத்துல உங்கள் ஜாதகத்தை ராசிக்கேற்ற தொழில் சொல்லி ஏன் புலம்பிக்கிட்டு போறேன். மைக் இருந்தா எல்லாம் பேசணும்னு அர்த்தம் பண்ண கமான்ஸ். நாங்க எல்லாத்தையும் பொறுத்து தான் போவோம். நான் கடவுள் இல்லை, வழிகாட்டி, தெய்வம் இல்லை. ஒரு நல்ல பலனை கெட்ட பலனையும் நல்லதா சொல்லணும், நல்ல பலனையும் மிக மிக நல்லதா.
வாக்குப்பளிதம் கொடுக்கணும். ஏன்னா நீங்க என்ன கஷ்டத்துல இருக்கிறீங்க, என்ன நஷ்டத்துல இருக்கிறீங்க, என்ன மனநிலையில இருக்கிறீங்க. ஸோ அந்த வகையில மேசராசிக்கு நிச்சயமாக இது ஒரு நல்ல 15/7 வரையும் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். மேற்கண்ட தொழிலை மட்டும் பார்த்துக்கோங்க, மேற்கண்ட தொழிலை மட்டும் பார்த்துட்டு வாங்க, இடையில எதுவும் நீங்க பார்க்காதீங்க. அதற்கு அடுத்தது நிச்சயமாக நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். அதுலேயும் ஆறுபடை முருகனுடைய ஒரே நேரத்துல போய் கும்பிடணும்னு அவசியம் இல்லை. நீங்க நோட் பண்ணிக்கங்க, எந்த நேரத்துல எங்க போறீங்களோ அந்த நேரத்துல அந்த முருகப்பெருமானை கும்பிடணும். குலதெய்வ வழிபாடு. ஏன்னா 5ல கேது, 5ல செவ்வாய், குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அந்த குலதெய்வத்தை கும்பிடுங்க. இப்பெல்லாம் கும்பிட்டு வந்தீங்கன்னா மேசராசிக்கு இந்த 15 நாளைக்குள்ள அகலக்கால் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வேண்டாம், ஏன்னா சனி வக்கரமாகாது. அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க.